தர்மம் செய்யணுங்க.
ஆ.
திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, களவாங்கக்கூடாது, கையை நீட்டி வாங்கக்கூடாது.
ஆ.
இங்கே கடவுள் எப்படி கை கால் கொடுத்துருக்கான், உழைச்சி சாப்பிட்றீங்கன்னு தானே கொடுத்துருக்கான். அந்த உழைச்சி சாப்பிட்றது தான் நம்ம நல்லா இருக்கலாம்.
வணக்கம் மக்களே, நீங்க ஒரு 90s கிட்டா இருந்தீங்கன்னா மிட்டாய் தாத்தாங்கிற இந்த ஒரு பேரை கேள்விப்படாம உங்க சின்ன வயசை கடந்திருக்கவே மாட்டீங்க.
மிட்டாய் மிட்டாய் மிட்டாய்.
தன்னோட 50 வயசுல பர்மாலேருந்து சென்னைக்கு வந்த தாத்தா அங்கிருந்து தஞ்சாவூருக்கு நடந்தே வந்திருக்காங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர்ல தான் இருக்காங்க.
50 வயசில் வந்து கும்மிடிப்பூண்டியில் என்னை இறக்கி விட்டாங்க கேமு. அங்கே ஒரு வாரம் தங்கியிருந்தேன். அதுலேருந்து கும்மிடி பூண்டியிலேருந்து வியாசர்பாடிக்கு நடந்து போனேன். வியாசர்பாடியிலேருந்து பாண்டிச்சேரிக்கு 2 நாள் நடந்து போனேன். பாண்டிச்சேரியில் தஞ்சாவூர் வர்றதுக்கு 3 நாள் நடந்து வந்தேன். ஏன்னா அதோட தஞ்சாவூரில் வந்து இருந்துக்கிட்டேன். அதோட மிட்டாய் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், மாயாபுரம், என்ன கும்பகோணம் எல்லா இடமும் சுற்றி விட்டுட்டு நான் வந்து இப்போ இங்கே இருக்கேன். 3
மிட்டாயிலேருந்து வரக்கூடிய வருமானம் கம்மியாக இருந்தாலுமே நிறைய சின்ன பசங்களுக்கு இலவசமே மிட்டாய் கொடுத்துட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் தனியாக மிச்சர் பாக்கெட்லாம் வாங்கி வச்சு தன் வீட்டுக்கு வரக்கூடிய பறவைகள் குருவிகளுக்கெல்லாம் உணவும் அளிச்சுட்டு வராரு நம்ம தாத்தா.
வந்ததுலேருந்தே வியாபாரம்ங்க, அதை கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த 50 வயசுலேருந்து வந்தேன்னே, 50 வயசுலேருந்து வந்தேன். இந்த பாருங்க,
ஆ.
பார்த்தீங்களா, 113 வயசு, 50 வயசுல வரும்போது
மிட்டாய் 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 செய்கிறதெல்லாம் நீங்கள் தான் செய்கிறதா, வேறு யாரையும் துணைக்கு வச்சுக்கிறீங்களா?
செய்யறதெல்லாம் அவங்க தானா?
வேறு யாருக்கும் துணைக்கு இல்லை. தேங்காய் தெருவி கொடுக்கறதுக்கு ஆள் என்ன, அது தெருவி கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்துருவேன்.
ம்.
செய்தெல்லாம் பூரா நான் இங்கே தான் செய்கிறேன். அடுப்பு சட்டி பார்த்தீங்களா.
கிடைக்கிற வருமானத்தை என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு வர்ற கிடைக்கிற வருமானத்தில் என்ன பண்ணுறது?
ஆ, கடைக்கு என்ன வருமானங்க? கடைக்கு இருக்க வருமானம் கடைக்கு ஒரு 100 150 ரூபா கிடைக்கும். என்ன இல்லை விலைவாசி கூட.
ஆ.
என்ன இந்த முன்னால் பாருங்க, குருவிகளுக்கு இந்த போடுற பாருங்க மிச்சரு, இந்தா பாருங்க அங்கே சரியா மிச்சர் இருக்குது. வண்டையிலேருந்து நான் சும்மா செய்கிறேன். காக்கா குருவி எல்லாம் சாப்பிடுது. ம்.
பர்சனலாக ஒன்று சொல்லணும்னா 121 வயசுலையும் உழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம முட்டாய் தாத்தாட்ட ஒரு முட்டாய் வாங்குறது அது ஒரு வியாபாரம் கிடையாது, அது ஒரு வரம்.